ஊட்டியில என்ன ஃபேமஸ்? சாக்லேட், வர்க்கி. ஆனா பிரெட்டை முன்னிலைப்படுத்தி ஜெயிச்சிருக்கு ஊட்டி ஃப்ரெஷ் கம்பெனி. இந்த நிறுவனத்தோட உரிமையாளர்களான அசோக் குமார், சரண்யா கப்பிள் பேக்கிங் தொழில்ல கோடிக்கணக்கில் வருமானம் பாக்குறாங்க. இவங்களோட பிசினஸ் சக்சஸ் ஸ்டோரி தான் இந்த வீடியோ.
ஹாஃப் அன் ஹவருக்கு 300 பிரெட்ஸ் ஒரு அவனில். ரெண்டு அவன் சேர்த்திங்கன்னா ஒரு 600 பிரெட்ஸ் எடுத்துடலாம்.
குன்னூர் தாஜ், ஊட்டி தாஜா இருக்கட்டும், ஜிம்கானா கிளப், இங்கெல்லாம் நம்ம பிரெட் தான். ரீசெண்டாக வரைக்கும் மாதம்பட்டிக்கு கூட சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
மாதம்பட்டி ரங்கநாத்.
குட் பிரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the shell will be always hard. எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரெட் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா அந்த ஹார்டு வந்து மக்களுக்கு பிடிக்கிறது இல்லை சாப்பிட.
பிடிக்கிறது இல்லை. Ooty climate is different. இங்கே நான் வந்து I'm giving only 7 days expiry. இதே கீழே எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெயில் ஜாஸ்தி இருக்கு, ஹியூமிடிட்டி ஜாஸ்தி ஆகுதுன்னா ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேவே ஃபங்கஸ் வந்தாலும் வந்துடும். இந்த துணிக்கு போடுற கிளிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதே மடக்கி அந்த கிளிப்ஸ் போட்டு வச்சாலே போதும், it will stay.
ஆமா, ரெஃப்ரிஜரேட்டர்ல வைக்க தேவை.
ரெஃப்ரிஜரேஷன் பண்ணவே கூடாது, வெளியே தான் வைக்கணும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம அந்த குடோன் பக்கத்தில் ஒரு 3 பெரிய பெரிய குழி எடுத்து வச்சிருக்கேன் ஜேசிபியில்.
ஆ
அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7 lakhs worth of bread is gone inside.
மேலே உட்காந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டே ஃபேக்ட்ரியில் இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பேன்.
ஃபேக்டரியிலேயே.
ஆன்லைன் கிளாஸ் இங்கே 2 இயர்ஸ் இங்கேயே தான் எடுத்தேன் நான். நம்ம நெக்ஸ்ட் லைஃப் இருக்கா இல்லையான்ற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கு. குழந்தைங்க வேற, சின்ன குழந்தைங்க.
வர்க்கிக்கு வந்து மேஜர் டிராபேக் என்னன்னா இதுக்கு உண்டான மெஷினரிஸ் ப்ராப்பராக இல்லை. 60% to 70% is handmade.
Hello ma'am.
Hello,
Hello hello.
Hello sir. உங்க ஃபேக்டரியில இருக்கோம். சுத்தி பாத்தீங்கன்னா மலை போல bread குவிச்சு வச்சிருக்கீங்க. உங்க ஃபேக்டரியோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ஃபேக்ட்ரி வந்து it is famous for all the என்ன சொல்கிறது, எல்லா பேக்கரி ப்ராடக்ட்ஸ்க்கும் நம்மளுக்கு நம்மளோட ஒரு ரீச் ஆயிருக்கு நீலகிரிஸ்குள்ளே.
ஓகே
மேஜர்லி பார்த்தீங்கன்னா breads and varkeys plus biscuits எல்லா இடத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். Not only Ooty, Gudalur, Kotagiri, Coonoor, Masinagudi, even Coimbatore. So எல்லா இடத்துக்கும் நம்மளோட பிரெட்ஸ் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
சார். இப்போ ஊட்டினாலே வர்க்கி சாக்லேட் தான் வந்து ஃபேமஸ் இல்லையா? நீங்க பிரெட்டை முன்னிலைப்படுத்திருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
சார் ஆக்சுவலி பேக்கரி அண்ட் கன்ஃபெக்ஷனரின்னு சொல்லுவாங்க யூஸ்வலாக.
சரி, ஓகே.
அப்போது பேக்கரின்னு வந்துட்டாலே breads is the major ingredient. ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் ஒன்று சொல்லுவாங்க, பிரெட்ஸ் டிசைடு த பேக்கரின்னுவாங்க. The breads it will decide the fate of a bakery.
ah Oh
Because if the breads are குட்னா மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்கிறது அதுக்கு ஒரு ஐதீகம். சார் பிரெட்ஸ்லேயே எடுத்துக்கிட்டால் 10 to 15 varieties of breads பண்ணுறோம்.
ஓ
இப்போ சாண்ட்விச் பிரெட், இல்லை வீட் பிரெட்டு, மல்டிகிரெயின் பிரெட்டு, இல்லை ஜம்போன்னு சொல்லிட்டு பெரிய பிரெட் ஒன்று பண்ணுறோம், மில்க் பிரெட்ஸு, பன்ஸில் ஒரு 2 விதம், அப்புறம் மஸ்டர்ட் கறி லீஃப்னு சொல்லிட்டு பிரெட் பண்ணுறோம், மசாலா லீஃப், மசாலா லோஃப் பண்ணுறோம்.
Masala bread.
So இந்த மாதிரி Lot of varieties. ஆனால் வெரைட்டிஸில் வந்து அந்தந்த டைமுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதோ அக்கார்டிங் டு டிமாண்ட், அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்தந்த டைமுக்கு நம்ம பண்ணுவோம்.
உணவு தயாரிப்பு துறைக்கு வரவங்க வந்து இது சார்ந்த நிறைய விஷயங்களை படிச்சுட்டு வருவாங்க. அப்படி நீங்க ஏதாவது இது சார்ந்து படிச்சிருக்கீங்களா சார்?
நான் கேட்ரிங் தான் முடிச்சிருக்கேன்.
Super sir.
Very much interested இதில், கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன்.
ஓகே.
ஆனால் என்னோட தலைவிதி என்னை அங்கே விடல. என்னை வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ்லேயே புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க காலேஜில்.
காலேஜ்ல. ஓகே.
அப்புறம் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் தான் போய் ஜாயின் பண்ணேன். ரெனோல்டு ஹோட்டல்ஸில் வேலை செஞ்சேன்.
சரி.
ஓப்ராய்ஸில், தாஜில், லீலா பேலஸில் இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கேன்.
ஆ ஆ எல்லா இடத்துலயும் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்.
ஃப்ரண்ட் ஆஃபீஸ் தான்.
அங்கேயும் பேக்கரி கிடையாது, பேக்கிங் செக்ஷன் கிடையாது.
இல்லை இல்லை, என்ன சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போய் பேக்கரியில் உட்காருவேன்.
ஓகே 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 ஓகே.
அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அதே மாதிரி இங்கே விட்டு யூகேக்கு போனேன்.
சரி.
சவுத் ஆஃப் யூகே, டாட்ஃபோர்ட் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு இடம்.
ஓகே.
அங்கே வந்து ஹில்டன் ஹோட்டல்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஆ.
அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் அங்கே விட்டு மேரியட்ஸ்ன்னு சொல்லி அது சென்ட்ரல் லண்டன், அங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்தேன். ஒரு சென்டிமெண்டல் இஷ்யூ, அங்கே வேண்டாம், இங்கே பேரண்ட்ஸ் கூட இருக்கலாம், அவங்கள நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி அப்படியே இங்கே வந்தது தான்.
ஓகே. ம் ம்.
இங்கே வந்துட்டு ஒரு சின்ன லெவலில் சாக்லேட் ஷாப்பில் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தோம்.
சாக்லேட் ஃபேக்ட்ரி தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அது it was just going, ஒரு சின்ன லெவலில் தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை பார்த்த ஒரு சில நண்பர்கள் வந்து என்னை ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ளே சேர்ந்தோம், கொஞ்சம் பெருசு எலாபரேட் பண்ணலான்னு சொல்லி.
ஓகே. சரி.
But unfortunately that didn't work out well.
Okay. அந்த பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆகல.
அதாவது சண்டை போட்டுக்கல, ஆனால் பார்ட்னர்ஷிப் வேலை செய்யலை. ஸோ we left, அதெல்லாம் விட்டுட்டோம். கையில் சேவிங்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போது என்னோட ஃபஸ்ட்டு குழந்தை, she was pregnant.
ஓ, அப்ப business முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்ல, ஆக்சுவலி இந்த business ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னால ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ.
ஆயிடுச்சு.
ஆனா இவர் சாக்லேட் ஃபேக்ட்ரி வைக்கும் போதோ இல்ல இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணும்போதோ அந்த டைம்ல எங்களுக்கு ஆகல. ஸோ அந்த டைம்ல தான் ஃபிக்ஸ் ஆனது கல்யாணம்.
அதாவது ஒரு நல்ல ஜாப்ல இருந்துட்டு நல்ல சேலரியும் வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு திடீர்னு இங்கே வந்துட்டு அந்த ஒரு இன்கம் இல்லை, ஒரு இது இல்லை, ப்ளஸ் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையாக போகுது, அந்த மாதிரி டைமில் when you don't have proper இன்கம்ங்கும் போது it will stress out.
ம். ஆ. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருத்தரை ஒரு வழி ஆக்கிரும். இந்த டைமில் அப்படி இப்படி பண்ணி இவங்க ப்ளஸ் வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க மென்டலி, அதாவது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணாங்க.
ம் ம்.
அதாவது I went to some extremes. ஒரு நாள் திடீர்னு நான் காணாம போயிட்டேன் காலையில். ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வரல வீட்டுக்கு. நைட்டு என்னை தேட ஆரம்பிச்சிருக்காங்க இவங்கெல்லாம்.
ஓ.
அந்த மாதிரிலாம் போயிருக்கு. தென்
நான் அப்போ குழந்தை பிறந்துட்டா, அவளுக்கு 4 months.
ஓகே. ஆ.
நான் அப்பா வீட்டில் இருந்தப்போ
4 months.
ம்.
அத்தை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். மாறி மாறி நைட் 11:45 வரைக்கும் இவரை காணோம். And then we were like, there's nothing big to lose in life. Like, ஏன்னா இவருக்கு இருக்கிற க்ரியேட்டிவ் மைண்டுக்கு we can do something in லைஃப்ன்றது எங்களுக்கு தெரியும்.
ஆ.
அண்ட் அப்போ எடுத்த ஸ்டெப் தானா எப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. I think அவரோட ஜெனுவினிட்டி இன் his job. ஏதாவது நல்லதை கொடுக்கணும், ஏதாவது நல்லது பண்ணணும், குவாலிட்டி பண்ணணுன்ற அந்த மைண்ட் செட், நல்லது பண்ணணும்னு போவார். People tend to make use of ஹிம்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் he faced அந்த டைமில். And he came out of all those pains and then அவளோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அவர் ஓப்பன் பண்ணது தான் இந்த ஃபேக்ட்ரி.
வாவ்.
சாக்ஷியோட பெரிய பொண்ணு பேர் Sakshi.
ஃபர்ஸ்ட் பொண்ணோட first Birthday.
It's very special for us, எங்களுக்கு அவளோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு.
அப்ப பாப்பாக்கு எவ்வளவு வயசு மேம் இப்ப?
இப்போ she's turning 12 this July, so she's 11 years.
12. அப்ப இந்த ஃபேக்டரிக்கு 12 வயசு.
ஆமாம்,
Yes, <laughs> exactly.
சொல்லுங்க சார், அதுக்கப்புறம் எப்படி நீங்க அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அந்த ஜேர்னி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த பார்ட்னர்ஷிப் எல்லாம் விட்டு எல்லாம் பண்ணிட்டு அன்றைக்கி நைட்டு வீட்டில் உட்காந்து யோசனை பண்ணிட்டு, சரி என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது we just டுக் ஒரு லிஸ்ட் எடுத்தேன். நம்மளுக்கு இவ்வளோ மெஷினரிஸ் தேவைப்படுது, இது இருந்தால் நம்ம ஒரு இது ஆரம்பிச்சிடலான்னு. அப்புறம் இங்கே ஊட்டியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது எங்கள் ஊருக்கு போகிற வழியில் இன்பிட்வீன் அங்கே ஒரு குடோன் ஒன்று இருந்தது. நாங்கள் சும்மா போனோம், ஒரு godown, it's just a godown.
ஓகே.
ஏன்னா உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வைக்கிற ஒரு இடம். அதை எடுத்து லோக்கல்ல இருந்து ஒரு 2 மேசனை வச்சு அப்படி இப்படி பண்ணி ஃப்ளோரிங்கு அது இதெல்லாம் ரெடி பண்ணி அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணும்போது I had only 20,000 rupees in hand. அதில் 10,000 ரூபா என்னோடது, 10,000 ரூபா எங்கள் அக்காது.
<laughs>
ஃபஸ்ட்டு நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம், just 3 people.
okay.
So நாங்கள் 3 பேரே பேக்கிங் பண்ணுவோம், நாங்களே அதை பேக்கிங்கும் பண்ணுவோம், நாங்களே வண்டியில் தூக்கி போட்டு லைனுக்கு போயிடுவோம்.
ஓகே. ஓ. ஆ.
ஒவ்வொரு இடமா போவோம். இப்போ ஒரு நாள் கூடலூர் போவோம், ஒரு நாள் கோத்தகிரி, ஒரு நாள் இந்த மஞ்சூர்னு சொல்லிட்டு அது ஒரு சைடு இருக்குது, அந்த சைடு.
சரி. ம். ம். ம்.
அப்படி ஒவ்வொரு சைடுக்கும் ஒரு ஒரு கடைங்களாக ஒவ்வொன்றா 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 பிடிச்சிட்டே இருந்தோம். பிரெட்ஸு சப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். அது ஓடலைன்னா,
ஓகே.
Expiry date
எக்ஸ்பைரியில் அதுக்கு முன்னாடி அது ஓடலைன்னா they have to take it back for no cost.
oh. அது வேஸ்ட் தான்.
அது வேஸ்ட். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம அந்த குடோன் பக்கத்தில் ஒரு 3 பெரிய பெரிய குழி எடுத்து வச்சுருக்கேன் ஜேசிபியில்.
ம். ஆ. ஆ.
அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7 lakhs worth of bread is gone inside.
Oh my God. ஆ.
அது என்னன்னா that டைம் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கடையில் இவ்வளோ வாங்குறான், இந்த கடையில் இவ்வளோ வாங்குறான், இங்கே இவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குறான், இங்கே சும்மா வேஸ்ட் பண்ணுறானுங்க.
இது ஆரம்ப காலகட்டத்துல. ம். ம்.
ஸோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதை ஃபில்டர் பண்ணி சல்லடை போட்டு அரைச்சி அதை கரெக்ட் பண்ணுறாங்க.
Okay.
Then it started going.
Ah.
அப்புறம் people started liking our breads.
Super.
So they started, அதாவது ஒன்று போகிற இடத்துல 2 போச்சு, 2 போகிற இடத்துல 3 போச்சு, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வாங்க ஆரம்பித்தாங்க. So we started supplying இந்த என்டையர் பிளேஸ். இப்போது பெரிய கன்சர்ன்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ.
Bread மற்ற companies they were supplying here, but now their influence is down.
Okay.
I don't want to mention any names.
சரி.
அதனால அவங்க வந்து அவங்களால இங்கே இப்போது அந்த அளவுக்கு சப்ளை கொடுக்க முடியல, because we are manufacturing here. இங்கே டைரெக்டாக போகிறதுனால டைம் கன்சர்ன் ஒன்று இருக்குது, குவாலிட்டி கன்சர்ன் ஒன்று இருக்குது.
அண்ட் இங்கே வந்து மேனுஃபேக்சர் ஆகுற பிரெட்டோட டெம்பரேச்சர் இது எல்லாத்துக்குமே கீழேருந்து வர்றதுக்கோ இல்லை பிளேன்ஸ்லேருந்து வர்றதுக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
மேஜர்லி
ஓகே.
ஸோ இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து they are comfortable with
இங்கே ஊட்டியை பொறுத்த வரைக்கும் it is air and water தான். அதுதான் ஒரு என்ன ப்ராடக்ட் இருந்தாலும் அதோட டேஸ்ட் மாற்றுது. வர்க்கி ஃபார் எக்ஸாம்பிள் சாக்லேட்ஸ் கீழேயும் பண்ணுறாங்க, இங்கேயும் பண்ணுறாங்க. It is only the moisture and water, இந்த ஏர் அண்ட் வாட்டர் தான்.
சார், அந்த குடோன்ல எத்தனை மிஷினை வச்சு நீங்க ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட்?
சார் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன, அதாவது பேசிக்ஸ், அதாவது இப்போது பேசிக் மிஷினரிஸ், ஒரு அவன் ஒரு மிக்சர் அந்த மாதிரி தான் ஆரம்பித்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் இந்தியாவில் எனக்கு கொஞ்சம் இது இருந்தாங்க. அங்கேருந்து மேனேஜர் அந்த டைமை வந்து பார்த்தாரு டைரெக்டாக.
ம்.
பார்த்துட்டு நீங்கள் ஏன் why don't you go for bigger மிஷினரிஸ்னாரு. சரி, we are also okay. ஸ்டார்டிங்கில் நான் அவர்கிட்ட கேட்டதே வெறும் ஒரு ஆம்னி வேனும் ஒரு ஜென்ரேட்டரும்.
ஓகே.
Generator we wanted must. ஏன்னா ஊட்டியில் எப்படின்னா அடிக்கடி காற்று பயங்கரமாக அடிக்கும், கரண்ட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அடிக்கடி இருக்கும். நம்மளது வந்து ஈஸ்ட் போடுற ப்ராடக்ட்டு. இப்போ ஈஸ்ட் என்னன்னா it won't wait, அது பொங்கிரும் வெளியில். நம்ம தோசை மாவு மாதிரி ஃபுல்லாக வெளியில் பொங்கிரும். அப்போ அதை அதுக்கப்புறம் பேக் பண்ண முடியாது. We need electricity, that was must. So first அதுக்கு ஃபண்ட் பண்ணாங்க. தென் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வித்தவுட் கொலாட்ரலில் மிஷினரி, பெரிய மிஷினரிக்கு எங்களுக்கு ஒரு லோன் சேங்ஷன் பண்ணாங்க. அதில் பெரிய மிஷின்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் அங்கே விட்டு ஒரு 6 இயர்ஸ் அங்கே இருந்தோம். அப்புறம் இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோடது. அப்புறம் இங்கே ஒரு 15 ஒரு 10 கடை வரைக்கும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். So they vacated everybody. அப்புறம் இதை ஒவ்வொன்றா எல்லாமே ரைட் ஃப்ரம் ஃப்ளோரிங்லேருந்து பிடிச்சி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாற்றியாச்சு. முன்னாடி கடையிலேருந்து பிடிச்சி இப்போ தான் இதுக்கு ஒரு இந்த இடத்துக்கு ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஆயிடுச்சு.
அங்கிருந்து இங்க எப்போ நீங்க ஷிஃப்ட் பண்ணீங்க?
2017 டிசம்பரில் கெஃபே.
ஓகே. அது வரைக்கும் அங்கதான்.
அங்கே தான்
2017 அக்டோபரில் ஃபேக்ட்ரி ஷிஃப்ட் பண்ணிட்டோம். 2017 டிசம்பரில் கெஃபே ஓப்பன் பண்ணது ரெண்டுமே.
ஓகே.
நாங்கள் அங்கே இருக்கும்போது வெறும் பிரெட்ஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். பிரெட்ஸு, வர்க்கீஸு, பிஸ்கெட்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். We had more power.
ம்.
அதாவது எங்களுக்கு நிறைய வேறு விஷயத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. கேக்ஸு, மற்ற இதில் மற்ற பேக்கரி ப்ராடக்ட்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
So we need one place to exhibit.
ம்.
அப்போது we thought will have one, ஒரு கெஃபே மாதிரியும் இருக்கட்டும், ஒரு பின்னாடி ஒரு ஃபேக்ட்ரியும் இருக்கட்டும்னு சொல்லி ரெண்டாக பண்ணிட்டோம்.
ம். 2017 வரைக்கும் bread மட்டும்தான்.
ஆமாம்,
அது
பிரெட்ஸ், வர்க்கீஸ் எல்லாமே
பிரெட்ஸு வர்க்கீஸ்.
ஓகே.
போகுது. ஆர் மேபி கேக்ஸ் நம்ம சப்ளை பண்றது. அது வரைக்கும் பர்சனலாக எங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பேருக்குமே ஃபேமிலிஸும் பெருசு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பெருசு. தெரிஞ்சவங்கெல்லாம் ஆர்டர்ஸ் கொடுத்து வேணா கேக்ஸ் செஞ்சுட்டு இருந்தோம் அந்த டைம்ல.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஷாப்புன்னு வச்சோன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி பண்றாங்க, இங்கேருந்து சேல் பண்ணலாம், ஐ மீன் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது.
முன்னாடி ஷாப், பின்னாடி ஃபேக்டரி.
ஆமாம்
சார், இப்போ அங்கே ஆரம்பிக்கும் போது 20,000தோட ஆரம்பிச்சிங்க. ஸோ 2017ல இங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க. இங்கே இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைப்பட்டுச்சு அப்போ?
சார், பில்டிங்க்கே ஆல்மோஸ்ட் ஒரு 1.25 crores பண்ணிட்டோம்.
Okay sir.
Machinery ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து இங்கே அதோட வேல்யூன்னு எடுத்து பார்த்தா அது ஒரு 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 1.5 crores வரைக்கும் அங்கே இருந்தது. அது இல்லாமல் இன்னும் எக்ஸஸாக மெஷினரிஸ் நாங்கள் இன்னும் போட்டிருக்கோம் உள்ளே. ஸோ ஆல்மோஸ்ட் பார்க்க போனால் மெஷினரிஸே ஆல்மோஸ்ட் டூ வரைக்கும் டச் ஆயிடுச்சு. ப்ளஸ் பில்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் கடை இது.
இன்டீரியர்ஸ்.
எவ்வளோ மிஷின் சார் இருக்கு இப்போ?
சார், இப்போது நம்மக்கிட்ட ரெண்டு பெரிய அவன் இருக்குது, பெரிய சைஸ் அவனு 350 லோவ்ஸ் கெப்பாசிட்டிக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது இல்லாமல் ஒரு டெக் அவன் இருக்குது.
ஆ, டெக்கவன் அப்படிங்கிறது?
அப்புறம் ஒரு பிரெட் டெக் அவனுங்கிறது அதை வச்சு தான் நாங்கள் ஸ்டார்ட்டே பண்ணோம்.
ஓகே ஓகே.
அது வந்து பேசிக் கேட்டகரி. அதாவது டெக் அவனுங்கிறது it works in gas, எல்பிஜியில் வேலை செய்யும்.
ஆ சரி. ம் ம்
3 டெக் இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோதான்.
ம்.
மேக்ஸிமம் பிரெட்ஸுன்னு பார்த்தா ஒரு 50 பிரெட் போடலாம்.
ஓகே.
50 பிரெட்ஸ் கூட இருக்காது, ஒரு 45 to 50 breads தான் மேக்ஸிமம், அவ்வளோதான் ஏற்ற முடியும்.
ம் ம்
அது ப்ளஸ் டைமிங் எக்கச்சக்கமாக டைமிங் இருக்கும், ஃபியூவல் ரிசோர்ஸும் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா it works with diesel and current.
Okay.
அது இது இப்போ இதுக்கு பேர் ரோட்டர் அவன் சொல்லுவாங்க.
சரி.
You can take almost about 300 to 350 loaves in one go.
ம்.
அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதில் நம்ம அவ்வளோ எடுக்கலாம் வெளியில் கெப்பாசிட்டி. ஹாஃப் அன் ஹவருக்கு 300 பிரெட்ஸ் ஒரு அவனில்.
ஒரு அவன்ல.
ரெண்டு அவன் சேர்த்திங்கன்னா ஒரு 600 பிரெட்ஸ் எடுத்துடலாம்.
அப்போ டெய்லி ப்ரொடக்ஷன் எவ்வளோ sir?
Sir, that depends on demand.
Okay.
இப்போது சீசன் டைம்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும்.
ம்
நடுவில் we were supplying for military also. இப்போ அவங்களுக்கு எல்லாம் கேட்கும்போது we have to give it in bulk. ஒரு ஆவரேஜ்னு எடுத்து பார்த்தோன்னா ஒரு 3000 loaves, 1500, 2000, 3000 average அந்த மாதிரி.
ம் ம்.
அதுக்கு கீழே வராது.
எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க இப்போ?
சார், நம்மக்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 35 பேர் வேலை செய்கிறாங்க டைரெக்டாக.
டைரக்டா? இன்டைரக்டா ஏதாவது இருக்கா சார் ஜாப்?
இன்டைரக்டானா டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டோம் எல்லாருக்கும்.
சரி சார்.
அப்போ அவங்களும் they're gaining something out of us.
Okay.
4 பேர் இருக்காங்க. இன்டைரக்டாக அவங்களோட டிரைவர்ஸு அவங்க எல்லாத்துக்கும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க வீட்ல இருந்து சப்போர்ட் பண்ணாங்க நீங்க சொன்னீங்க. வீட்ல இருந்து சப்போர்ட் பண்ணதை தாண்டி டைரக்டா எப்படி இந்த ஃபீல்டுக்கு வராங்க, இங்க அவங்களுடைய ரோல் என்ன?
Whenever she finds time she is here. இந்த இங்கே ஃபேக்ட்ரிக்கு வருவாங்க. இந்த கோவிட் டைமில் என்னாச்சுன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியில்லாமல் போயிடுச்சு, கொஞ்சம் முடியாமல் போச்சு. I had to undergo few operations. So அந்த டைமில் she was here full time. இவங்க தான் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் தான். ஒகேஷன்ஸு இதெல்லாம் வரும்போது ஒரு டிசைன்ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறதோ, ப்ளஸ் இந்த பேக்கிங்ஸோ இல்லை ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணுறதெல்லாம் இவங்க அந்த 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 சைடெல்லாம் இவங்க பார்த்துக்கிறாங்க.
இவங்களுடைய ஐடியா இருக்கும்.
ப்ளஸ் அட்மினும் பார்த்துக்கிறாங்க.
கோவிட்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப சென்னை மாதிரியான ஊர்கள்ல ஒரு மெட்ரோ சிட்டிஸ்ல வந்து பிரதான உணவே வந்து பிரெட்டா தான் இருந்தது. இங்க டிமாண்ட் அண்ட் சப்ளை எப்படி இருந்துச்சு? உங்களுடைய பிசினஸ் எப்படி இருந்தது?
அண்ட் கோவிட் டைமில் my presence here was a lot. ஏன்னா அந்த டைமில் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு and too much of pressure to handle for him. எல்லாத்தையும் அந்த டைமில் தான் பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப அந்த டைமில் ப்ரெஷரில் போயிட்டாரு. So I had to step in. குழந்தைங்கள அம்மா அவங்க வீட்டில் விட்டுட்டு I had to come in. நான் டீச்சிங்கும் பண்ணிட்டு இருந்தேன். மேலே உட்காந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டே ஃபேக்ட்ரியில் இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பேன்.
ஃபேக்டரியிலேயே.
ஃபேக்ட்ரியிலே தான் இங்கேயே உட்காந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பேன்.
அப்ப இதுவே உங்களுக்கு ஸ்கூலாவோ ஆஃபீஸாவோ?
ஆஃபீஸ்.
கரெக்ட், இங்கே தான் ஆன்லைன் கிளாஸ். இங்கே 2 இயர்ஸ் இங்கேயே தான் எடுத்தேன் நான்.
ஓகே.
ஸோ வைஃபை அதெல்லாம் அதனால தான் இங்கேயே கனெக்ட் பண்ணி எல்லாமே அப்போது ஸ்டார்ட் பண்ணது தான். So that was very very challenging அந்த டைமில். அண்ட் அது இல்லாமல் பியாண்ட் that இது இருக்குமா இல்லையா, நம்ம நெக்ஸ்ட் லைஃப் இருக்கா இல்லையான்ற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கு. குழந்தைங்க வேற, சின்ன குழந்தைங்க, சுற்றி நம்மளை நம்பி, நம்ம குழந்தைங்க மட்டும் இல்லை, 35 employees are there, அவங்க லைஃபும் இருக்கு. ஸோ அதில் எவ்வளோ முடியும், எவ்வளோ சில பேர் we were able to sustain them, சில பேர் எங்கனால we couldn't tell them. ஏன்னா அவங்களாலையும் ட்ராவல் பண்ணி வரவும் முடியல. We were also not able to give them any job. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அகாமடேட் பண்ணோம் நாங்களும் அந்த டைமில். We were able to do as much as possible. There was many people Covid முடிஞ்சோன்னா ரிட்டர்ன் வந்தாங்க.
ஏன்னா அந்த டைம் ஒன்றா விட்டுட்டு போயிடணும், இல்லை எல்லாத்தையும் கொடுத்து you have to sustain the business. இதுதான் ரெண்டே விஷயம். And we taken that option only. அதனால தான் இன்னும் it is still எப்படியோ இவ்வளோ நாள் பண்ண கஷ்டத்துக்கு we are doing. இல்லாட்டி அதர்வைஸ் கோவிடுங்கிறது it's not a simple thing.
40 மினிட்ஸ்ல ஒரு 600 bread தயாராயிடும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ தினசரி டிமாண்ட் பொறுத்து bread உற்பத்தி ஆகும்னு சொன்னீங்க. எங்கெல்லாம் நீங்க சப்ளை பண்றீங்க?
இப்போ வந்து என்டையர் ஊட்டி டவுன் நம்ம தான் சப்ளை பண்ணுறோம். அவுட் சைட் டவுன் ஆல்சோ. அதை விட்டு நெக்ஸ்ட்டு குன்னூர், அப்புறம் இந்த சைடு வந்து மஞ்சூருங்கிறது ஒரு பெரிய
ஓகே.
கீழ்குந்தா தாலுக்குள்ள இருக்குல்ல, அந்த மஞ்சூர் வரைக்கும்.
கீழ்குந்தா போகிற வழி, அது மஞ்சூருங்கிறது ஒரு டவுன்.
ஓகே.
ஸோ அந்த ஒரு line goes to all the village, அதாவது எல்லா கிராமத்துக்கும் டச் ஆகிட்டு போகும்.
okay. ம்.
அப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா கூடலூர், கூடலூர்னா கூடலூர் பக்கத்தில் இருக்கிற மசினகுடி.
ம். ம்.
ஸோ அங்கெல்லாமும் டச் ஆகும்.
Super sir.
வீக்லி ட்வைஸு இப்போது கோயம்புத்தூரும் போயிட்டுருக்கு.
ஓ.
Most of the major institutes like Taj, Coonoor Taj, Ooty தாஜாக இருக்கட்டும், அண்ட் ஜிம்கானா கிளப், இங்கெல்லாம் நம்ம பிரெட் தான் எனக்கு தெரிஞ்சு பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ண
ம்.
நம்மளோட தான் போயிட்டுருக்கு.
காலத்துலேருந்து போயிட்டு தான் இருக்குது. ரீசெண்டாக வரைக்கும் மாதம்பட்டிக்கு கூட சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க.
மாதம்பட்டி ரங்கநாதன்.
ம்
அவங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க.
சூப்பருங்க.
கோயம்புத்தூரில் அங்கே சப்ளை பண்ணிட்டு இருந்தோம்.
பின்னாடி இருக்கு அந்த பிரெட்டு. அது ஒரு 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 ரேக்ல இப்போ 4 வச்சிருக்கீங்க. ஒரு பீஸ் எவ்வளோ ரேட் சார்?
ம் சார், எம்ஆர்பி வந்து 50 rupees, 50 ரூபா.
ரூ. 50.
And depends on the bread. இது வந்து சாண்ட்விச் bread, அது 50 தான்.
ஓகே.
அண்ட் வீட் பிரெட்டும் 50 தான்.
ஓகே.
இதே மில்க் bread சின்னது பார்த்தீங்கன்னா அது வேறு ரேட் வரும்.
ஓகே.
அது சின்ன சைஸ் வரும். ஸோ கிராமேஜ் பொறுத்து அண்ட்
கிராமேஜ் பொறுத்து இருக்குது. ப்ராடக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா there are so many things sir.
ம்.
அதாவது இன்டெப்த் போகணுன்னா அது ஒரு நாள் கணக்கில் பேசலாம்.
ம்.
அதாவது ஒரு குட் bread அப்படின்னு பார்த்தீங்கன்னா the shell will be always hard. எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ bread நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா அந்த ஹார்டு வந்து மக்களுக்கு பிடிக்கிறது இல்ல சாப்பிட்றது.
பிடிக்கிறது இல்லை, சாப்பிட்றதுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா சாஃப்ட் வேணும் சாஃப்ட் வேணும்னு கேட்குறாங்க.
ஆ.
எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்டாக இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதோட கலர் நல்லா இருக்கோ, அதுக்கு அர்த்தம் என்னென்னா அது அந்த அளவுக்கு நல்லா பேக் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ஸோ ஒரு bread தயாரிக்கிறதுக்கான மெயின் இன்கிரீடியன்ஸ்னா என்ன sir?
Maida, yeast, water, sugar and salt.
Wheat bread
அது போதும்.
To make a bread this is enough. Fungal attack பண்ணுறதுக்குன்னு சொல்லி they are adding CP பவுடர்னு சொல்லி ஒன்று போடுறாங்க, கால்சியம் ப்ரோக்லேட்.
ஓகே. ம்.
அது it is அதுக்குன்னு கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்குது.
ஓகே சார். ம்.
ஸோ அந்த இதுக்குள்ளே தான் போடணும். அப்போது நீங்கள் அதுக்குள்ளே தான் போடுறீங்க, அதுக்குள்ளே தான் யூசேஜ் ஆகுதுன்னா ஒரு ப்ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா maximum to maximum Ooty climate is different.
ஆ.
இங்கே நான் வந்து I'm giving only 7 days expiry. இதே கீழே எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெயில் ஜாஸ்தி இருக்குது, ஹியூமிடிட்டி ஜாஸ்தி ஆகுதுன்னா ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேவே ஃபங்கஸ் வந்தாலும் வந்துடும்.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஃபங்கஸ் வந்துருச்சேன்னு சொல்லி மக்கள் பயப்படக்கூடாது. அதை தூக்கி வீசிடலாம், சாப்பிட வேண்டாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா அதில் ஜாஸ்தி கெமிக்கல் இல்லைங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். இப்போ நம்ம வீட்டிலலாம் இந்த துணிக்கு போடுற கிளிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதே மடக்கி அந்த கிளிப்ஸ் போட்டு வச்சாலே போதும், it will stay.
ஆமாங்க. ரெஃப்ரிஜரேட்டர்ல வைக்க தேவையில்ல.
ரெஃப்ரிஜரேஷன் பண்ணவே கூடாது, இது
ஓகே, ஓகே. வெளியே தான் வைக்கிறோம்.
வெளியே தான் வைக்கணும்.
ஓகே.
ஸோ இது it will stay, there is no அதுக்கு அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லை,
அந்த டேட்டுக்கு தாண்டி ஒரு நாள் 2 நாள் கூட சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஐ மீன் ஃபங்கஸ் ஆன் ஃபங்கஸ் இருந்தீங்கன்னா ஒரு சின்ன டாட் மாதிரி தெரிஞ்சிடும், ஒரு க்ரீன் கலரில், ஒரு க்ரீனோ இல்லை லைட் பிளாக்கோ பிளாக்கிஷ் கலர்லையோ டாட்ஸ் மாதிரி வந்துடும் அங்கங்கே.
அந்த ஃபங்கஸ் வராத வரைக்கும். ஓகே சார். ஒவ்வொரு bread ஸ்லைஸ்லயும் வந்துருமா ஃபங்கஸ்? இல்ல
இல்லை இல்லை, ஒரே ஒரு இடத்துல தான் வரும்,
வரும்.
வரும். அதை நம்ம கவனிக்கணும்.
அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே. bread வரைக்கும் அழகா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்க ஃபேக்டரியில அதை எப்படி தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Bread பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அதுக்குன்னு ரெசிபி எடுத்துருவோம் சார். ஒவ்வொரு ப்ரெட்டுக்கும் ஒரு ஒரு ரெசிபி.
Okay sir.
பல்காக ப்ரொடக்ஷன் பண்ணும்போது we take the recipe out.
ம்.
அதாவது சேச்சுரேட்டட் ஃபேட்டு, இவ்வளோ சுகர், இவ்வளோ சால்ட்டு அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறது எல்லாம் தனித்தனியாக எடுத்துருவோம்.
ம். அது உங்களுடைய Own recipe.
ஈஸ்ட்டு. ஆமாம், முதல்ல ரெசிபி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் we put it இந்த மிக்சர், மிக்சிங் மிஷினில் போட்டுருவோம்.
ம்.
நல்லா மிக்சிங் ஆனதுக்கப்புறம் அதை வந்து கட்டிங்க்கு போகும்.
அது ஒரு டோ மாதிரி ஆயிரும்.
டிவைடர், டோ டிவைடர்ன்ற மாதிரி.
அது வந்து டோ டிவைடர்.
அதாவது இப்போது 400 கிராம் bread நாங்கள் வெளியில் எடுக்கணும்னா we will put 420, 430 grams.
ம்.
ஏன்னா பேக்கிங் லாஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அதை பேக்கிங் போடும்போது அதில் இருக்கிற வாட்டர் லாஸ் ஆகும் அதுங்க.
ம்.
ஸோ அது கட் பண்ணி அது தள்ளும் வெளியில்.
ஓகே.
தள்ளும் போது இன்னொரு ஒரு மெஷின் இருக்குது, இன்டர்ப்ரூவர்னு சொல்லி.
ம்.
அது வந்து அதோட டெக்ஸ்டரை கரெக்ட் பண்ணும்.
ஓகே.
டெக்ஸ்டர் கரெக்ட் பண்ணி மோல்டர் மெஷின் ஒன்று இருக்குது, அதுக்கு தள்ளும்.
ஓகே.
அப்போ அங்கே தள்ளும் போது அது வந்து உருட்டி கொடுக்கும்.
ம்.
அப்புறம் அது உருட்டினதை அப்படியே எடுத்து நம்ம மோல்ட்ஸில் போட்டுருவாங்க.
ஓகே.
போட்டுட்டு ப்ரூவிங் சேம்பருக்கு அனுப்புவோம். ப்ரூவிங் சேம்பருங்கிறது வந்து ஹியூமிடிட்டி கண்ட்ரோல்.
ஓகே.
அங்கே வந்து என்னென்னா இது தண்ணியும் ஹீட்டும் இருக்கும். மழைக்கு முன்னாடி எல்லாம் ஒரு மாதிரி கிளைமேட் வருது தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு கிளைமேட் அங்கே உருவாக்கும்.
ஆமா, ஆமா. சரிங்க.
ஏன்னா that is ideal for yeast growth. ஈஸ்ட்டுங்கிறது it's an enzyme.
ம்.
So அது வந்து மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கணும். மல்டிப்ளை ஆகும்போது அந்த மாவு பெருசாகும்.
ம்.
இப்போது அந்த மோல்டு மேலே வர வரைக்கும் we will wait.
ம்.
That will take about ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ம்.
ஸோ அது ஹாஃப் அன் ஹவரில் அது க்ரோத் ஆயிரும் ஃபுல்லாக. ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அவனில் போட்டுருவோம்.
அது அவன் டெம்பரேச்சர் என்ன sir?
அதுக்குண்டா sir, bread is usually the highest, usually touching around 200 degrees, 200 to 200, sometimes 215, 220 அந்த மாதிரி போயிடும்.
oh! okay. அவன்ல போட்டதுக்கு அப்புறம்?
ஃபுல்லாக பேக் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி ஜாலியில் இருக்கிற ட்ரேஸில் அதை அடுக்கி இங்கே கீழே அனுப்பிச்சிடுவோம் கூலிங்க்காக.
ஓகே சார். ஓகே. ம்.
ஒன்ஸ் கூலிங்னா அதை we leave it overnight.
ம்.
ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுருவோம்.
ம்.
It depends. இப்போ சாண்ட்விச் பிரெட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவர் இருந்தால் போதும்.
ம்.
இந்த மில்க் பிரெட் எல்லாம் it takes long time.
ம்.
அப்போ கூலிங் ஆகணும். இப்போ கூலிங் ஆனதுக்கப்புறம் ஸ்லைசர் மிஷின் இருக்குது.
ம்.
அதில் ஸ்லைஸ் பண்ணி கவர் போட்டு பேக் பண்ணி இந்த மாதிரி டப்ஸில் போட்டு டிஸ்பேட்ச்க்கு அனுப்பிடுவோம்.
ஓகே. அப்ப இதே மாதிரி தான் வர்க்கிக்குமா சார்?
வர்க்கிக்கு வந்து மேஜர் ட்ராபேக் என்னென்னா இதுக்கு உண்டான மெஷினரிஸ் ப்ராப்பராக இல்லை. இது வரைக்கும் யாரும் இன்வென்ட்டும் பண்ணதில்லை. So mostly it is 60% to 70% is handmade. முதல்ல மிக்சிங் நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் டால்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட், அதில் பஃப் மார்ஜரின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. சரி.
அதை வந்து we will use.
ம்.
அப்போது அதை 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 மெல்ட் பண்ணி, ஏன்னா Ooty climate it is always கோல்டுங்கிறதுனால அந்த வர ஃபேட் வந்து it will not get melted.
ம்.
இந்த வனஸ்பதிங்கிறது it will not get melted, it will be there. அது சாலிட் ஃபார்மில் தான் இருக்கும். அதை நாங்கள் மெல்ட் பண்ணணும்.
ஓகே. ம்.
மெல்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இந்த டோவை வந்து ஷீட்டரில் விடுவோம்.
ஓகே.
அதை எலாபரேட் பண்ணுவோம்.
ம்.
அதை வந்து நிறைய லேயர்ஸாக போட்டு அதை மடக்குவோம்.
ம்.
மடக்குனதுக்கப்புறம் அகெயின் they will roll, திரும்ப ரோல் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா இது வந்து ஷீட் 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 ஷீட்டாக வரும், அந்த மாதிரி வரும்.
ம்.
பரோட்டா பண்ணும்போது அந்த மாதிரி தான்
அதே மாதிரி தான், சேம் தான்.
Okay okay.
ஷீட்டாக இருக்கும்.
அப்புறம் அதை பண்ணிவிட்டு தென் அதை கட் பண்ணணும். கட் பண்ணக்கப்புறம் அதை வந்து உருண்டை பிடிப்பாங்க. உருண்டை பிடிச்சி ஒரு சைடில் விட்ருவாங்க. That will rest for some time. அதுக்கப்புறம் அந்த உருண்டை எடுத்து தட்டி ட்ரேல போட்டுருவாங்க. Then it goes for baking. It goes for பேக்கிங்னா it this has an average temperature. ஆனால் it takes a longer time. It will take at least 1.5 hours, I mean 1.25 hour ஆயிரும் பேக்கிங்.
ஸோ இப்போ உங்களுடைய டேர்ன் ஓவர் என்ன?
ஸ்டார்டிங்கில் ஒரு 10 கிலோ 15 கிலோன்னு போன இடத்துல we started making at least 200 kgs. இப்போ
10, 15 to 200 kilo.
இன்னைக்கு ஆவரேஜாக ஒரு 200 kgs வரைக்கும் வெளியில் போகுது.
Per day.
Super sir.
100 to 200 kgs depends. இப்போ இது சீசன் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஜாஸ்தி ஓடலாம்.
சீசன் டைம்ல அதிகமாக
வெளியே போகுதுன்னா உங்க அவுட்லெட் மூலமாவா இல்ல வேற ஒருத்தர்
இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர்
சப்ளையர்ஸ்.
டிஸ்ட்ரிபியூட்டர்?
மூலியமாகவும் போகுது, கடை மூலியமாகவும் போகுது. சீசன் டைம்னா எப்படின்னு நாங்கள் எங்களால் ஃபோர்காஸ்டே பண்ண முடியாது. அது வந்துருச்சுன்னா it goes to the next level. அப்படி இல்லைங்கும் போது ஒரு ஆவரேஜாக ஒரு 1.5-2 lakhs per day. Monthly எடுத்தீங்கன்னா ஒரு 45 lakhs வரும் ஆவரேஜ்.
ஓகே ஓகே.
அதே into 12 around 6 to 7 crores வரும்.
ஸோ இன்னும் அடுத்த கோல்ல நீங்க எதை டச் பண்ண போறீங்க?
I left it to time. ஏன்னா இந்த அகெயின் கோவிட் வந்ததுனால கண்டினியூட்டி விட்டுருக்கு. அகெயின் it started. நல்லபடியாக போச்சுன்னா tomorrow I want have the best of food factories.
இப்ப வளர்ந்து வந்து நிக்கிறீங்க. உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கையும் நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் sir. Thank you sir.
Thank you, thank you, thank you.
Thank you.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.